வணக்கம் மக்களே, உங்ககிட்ட மேனுவல் கார் தான் இருக்குது. அந்த மேனுவல் காரை இந்த சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் ஓட்டணுமா? பயமாக இருக்கா? பயப்படாதீங்க. Sai Fresh Personal Car Trainersக்கு கால் பண்ணுங்கள். அவங்க உங்கள் வீட்டுக்கே வருவாங்க, உங்கள் கார்லேயே பயிற்சி கொடுப்பாங்க. ஏழு நாள் பயிற்சி, அதில் இருபது மணி நேரம் ட்ரைனிங். இப்போ பாருங்கள், உங்களுடைய மேனுவல் காரை நீங்கள் ஓட்டணும் அப்படின்னா அதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிளர்ச்சி தான். அந்த கிளர்ச்சிக்கும் கியருக்கும் என்ன சம்மந்தம்? அந்த கிளர்ச்சிக்கும் பிரேக்குக்கும் என்ன சம்மந்தம்? அந்த கிளர்ச்சிக்கும் ஆக்சிலேட்டருக்கும் என்ன சம்மந்தம்? அந்த கிளர்ச்சை ஸ்பீட் பிரேக்கில் எப்படி யூஸ் பண்ணணும்? அந்த கிளர்ச்சை சிக்னலில் கார் நிறுத்தும் போது எப்படி யூஸ் பண்ணணும்? அந்த கிளர்ச்சை you turn பண்ணும்போது எப்படி யூஸ் பண்ணணும்? அந்த கிளர்ச்சை மேடு பள்ளத்தில் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏ டு இசட் எல்லாமே கிளர்ச்சியில் தான் இருக்கும். அந்த காரோட வேலை எல்லாமே கிளர்ச்சை புரிஞ்சால் தான் உங்களால் அழகாக காரை ஓட்ட முடியும். Sai Fresh Personal Car Trainersக்கு கால் பண்ணுங்கள். ஏழு நாள் ப்ராக்டிஸ், இருபது மணி நேரம் ட்ரைனிங். அவங்களுடைய ட்ரைனிங் கொடுத்ததுக்கப்புறம், அவங்களுடைய ப்ராக்டிஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் காரை நீங்கள் நம்பிக்கையோடு அழகாக சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் ஓட்டுறது உறுதி. நன்றி.